Sanjay TV பார்வையாளர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பார்ப்பது கடுக்காய், ஒரு சிறந்த மூலிகை. நிறைய மருத்துவ குணங்களை அடக்கிய இந்த கடுக்காய் பொடி இரவில் படுக்கப் போகும் முன் ஒரு டம்ளர் சுடுநீரில் கலந்து குடித்து வர உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். குறிப்பாக நாள்பட்ட கழிவுகள் அனைத்தும் வெளியேறும். மலச்சிக்கல் என்ற பிரச்சனை இல்லாமல் பார்த்து கொள்ளும். கடுக்காய் உண்டவன் மிடுக்காய் வாழ்வான். அது மட்டுமல்ல, காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் என்று சித்தர் பாடல் இதன் பெருமையை உணர்த்தும். உடல் நன்கு ஆரோக்கியமாக இருந்திட இதை நாம் தினமும் பயன்படுத்தி வருவோம். மேலும் தகவலுக்கு நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.